இந்த 23 வயசுல நான் எவ்வளோ இடத்துக்கு போயிருப்பேன். சின்ன சின்ன இடத்துக்குலாம் போகும்போது அங்கே காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்கலாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். பேக் மாட்டின்னு, ஷூ மாட்டின்னு, ஃப்ரெண்டுங்களோட ஜாலியாக சிரிச்சுக்கின்னு, டீ குச்சிக்கின்னு, காப்பி குச்சின்னு ஜாலியாக இருப்பாங்க. இந்த வாழ்க்கையில நம்ம விட்டோமே, இந்த வாழ்க்கையில நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். நான் 16 வயசுல கல்யாணம் பண்ணிக்கினேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. என் வாழ்க்கை பாதி இந்த குப்பை மூட்டிலே போயிடுச்சு. இந்த 13 வருஷம் வாழ்க்கை குப்பை மூட்டுக்கே போயிடுச்சு. அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, குடும்பம் சரியில்லை, புருஷனா கல்யாணம் பண்ணின்னு இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினைச்சா புருஷனா குப்பை பொறுக்கிற ஆயிட்டாரு, குடிகாரன் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நம்ம தான் பார்த்துணும்னு சொல்லிட்டு நான் குப்பை பொறுக்கவே வந்துட்டு இன்னமும் குப்பை பொறுக்கின்னு தான் இருக்கேன். எனக்கு நிறைய ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, நான் பரமோலம் அடிக்கணும்னு எனக்கு ஆசை. நான் ஆட்டோ ஓட்டுவேன். இப்போ எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே இந்த குப்பை மேட்டில் 500 பேர்ல யாருக்குமே வீடு இல்லை. எல்லாருமே முக்கால்வாசி பேர் எல்லாரும் வாடகை வீட்டில் தாங்கிறாங்க. 4000 ரூபாய், 5000 ரூபாய் வாடகை. சுமாராக வாடகைன்னு போனாவே முறை வாசல், தண்ணி காசு, கரண்ட்டு பில்லு, யாருன்னா எக்ஸ்ட்ரா ஒருத்தருங்க வந்து வீட்டில் பார்த்தா அதுக்கு ஒரு காசு, எல்லாத்துக்கும் காசு காசு காசு. இப்போ நீங்கள் வேலைக்கு போறீங்க, நீங்கள் குடிப்பீங்க. குப்பை பொறுக்கிற எங்களால் எப்படி கொடுக்க முடியும்? மழை காலத்துலலாம் சுத்தமாக சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்கிற காலத்தில் வாடகையே கொடுக்க முடியாது, சாப்பிட முடியாது. அந்த நேரத்தில் அட்வான்ஸ் எல்லாம் கழிச்சுக்கின்னு வீடை காலி பண்ணுற சொல்லுவாங்க. திரும்ப ரோட்டுக்கு வந்துட்டு 2 மாதம் 3 மாதம் ரோட்லேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸை குப்பை பொறுக்கி காயலாங்கல்ல சேர்த்து வச்சு திரும்ப வேற வீட்டுக்கு போவோம். அப்பயே யாருன்னா குடிகாரனுங்க எங்கள் கணவருங்க யாருன்னா கத்துனாங்கன்னா, உங்களுக்கு குப்பை பொறுக்கு உங்களுக்கு வீடு விட்டுதான் ஏதா லாபம், இல்லைன்னா இங்கே வந்து கத்துவீங்கன்னு சொல்லி வீடே காலி பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இருந்து கூட இந்த குப்பை மேட்டில் நாங்கள் பொறுக்கி வாழ்கிறோம், சந்தோஷமா தான் இருக்குமே.
என் பசங்களை நல்லா படிக்க வைக்கணும். இந்த குப்பைமேட்ல இருந்து ஒரு ஆளு நல்ல ஒரு பெரிய படிப்பு படிச்சு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஆனா எங்க பிள்ளைங்க படிக்க வைக்க முடியல. ஏன்னா வருமானம் பத்தல. வாடகை அப்பெல்லாம் வந்து 2000 ரூபாய்க்கு வீடு கிடைக்கும். இப்ப 5000 இருந்தா தான் வீடு அட்வான்ஸ். 5000 ரூபாய்க்கு தான் வாடகை இது பண்றேன்றாங்க. 30,000 அட்வான்ஸ் கேக்குறாங்க. அதே புருஷனுங்க குஷ்டு கத்துனா உடனே காலி பண்ணிடுவாங்க. போங்க போங்க, ஐயோ உங்களுக்கு யார் தான் வீடு விட்டுது, குப்பை பொறுக்குறவங்களுக்கு அப்படின்னு எங்களை ரொம்ப கேவலமா நடத்துவாங்க. எந்த இடத்துல பாரு கேவலமா நடத்துவாங்க. நான் வீடே இல்லை எங்களுக்கு. நாங்க எங்களுக்கும் ஒரு சொந்த வீடு இருக்கணும், நாங்களும் அது உள்ள வாழணும். என்ன அழகா சின்ன குருவி கூடு மாதிரி ஒரு வீடு இருந்தா கூட நாங்க அழகா சந்தோஷமா வாழணும். இங்க எப்படி நாங்க அந்த குப்பை மேட்ல சந்தோஷமா இருக்கிறோமோ அந்த இங்க டென்ட் அடிச்சுன்னு இருப்போம். அந்த கொட்டா மாதிரி கட்டிக்கின்னு உள்ள குழந்தையெல்லாம் யானை கட்டி போட்டுன்னு இருப்போம்.
எங்க வீட்டுக்கார கவலை எல்லாம் பெரிய கவலை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு 2 புள்ளிங்க இருக்குது, அதுவும் எனக்கு. ஆனா அந்த புள்ளிங்கெல்லாம் குப்பைமேட்டுக்கு வரக்கூட நல்லா ஒரு கரை சேர்க்கணும், என் பசங்களை நல்லா கான்வென்ட்ல படிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா கடவுள் அதுவும் நான் நிறைவேற்றுவார், உங்களை மூலியமா நிறைவேற்றுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. பிடிக்கும். அவருக்கு ஃபிக்ஸ் வரும். அவருக்கு 15 வயசுல இருந்தே காக்கா வலிப்புன்னு ஒன்று வந்துருக்குது பொழுது. அது அவங்க வீட்டில் பார்க்காதே எனக்கு தாடி கட்டி கொடுத்துட்டாங்க. நான் லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணிக்கேன். எங்கள் வீட்டிலலாம் பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். ரொம்ப வருமானம் ரொம்ப கஷ்டம். வருமானம் வந்து ஒரு கையில 1 ரூபாய் நிற்காது, இல்லை கையில. அவருக்கும் எங்கே போனாலும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அங்க இங்கே அப்படியே பொத்து பொத்துன்னு ஊந்துருவான், மூக்குல வாயில கண்ணெல்லாம். அதனால 2 பேருமே மோட்டுக்கு வர ஆரம்பிச்சோம். அவனுக்கு எங்க ஒரு வண்டி எப்படி கொட்டும் மோட்டில், எங்கன்னா வண்டி உள்ள ஊந்துருவானோ. ஆனா கடவுள் ஒரு சொல்ற கடவுள் இருக்காரு கண்டிப்பா.
எங்க வீட்டுக்காரர் அன்னைக்கே செத்து போயிருப்பான், குழ குழன்னு அயந்திருப்பான். கடவுள் காப்பாத்திட்டாரு. நான் அப்போதான் எனக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துட்டுக்குது, நான் வலிச்சேன். அந்த ஒரு செகண்ட்ல அவன் செத்து போயிருப்பான். கடவுள் எனக்கு நல்ல பலத்தை அந்த நேரத்துல கொடுத்தாரு. எவ்வளோ எவ்வளோ சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது எங்க வீட்டுக்கார பத்தி, என்னை பத்தி எல்லாம் சொல்ல வேண்டியது. ஆனா அதெல்லாம் எனக்கு கவலை எல்லாம் மறந்துரும். மோட்டு உள்ள வந்துட்டாலே போதும், ஒரு எனர்ஜி கையில வந்துரும். அப்படியே ஜாலியா வந்துருவோம், பாடிக்கின்னு இருப்போம், டான்ஸ் ஆடுவோம். எங்க வீட்டுக்கார கவலை எல்லாம் பெரிய கவலை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு 2 புள்ளிங்க இருக்குது, அதுவும் எனக்கு. ஆனா அந்த புள்ளிங்கெல்லாம் குப்பைமேட்டுக்கு வரக்கூட நல்லா ஒரு கரை சேர்க்கணும், என் பசங்களை நல்லா கான்வென்ட்ல படிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.